இந்த பொன்னர் சங்கரனுடைய வரலாறு சிம்பிளா சொல்றேன். போர் புரிஞ்சது வந்து வீரப்பூர்ல ஆரம்பிச்சு இந்த படுவாளங்கிற இடத்துல ரத்த கட்டியில முடியுது. சங்கருக்கு படைகள் சூழ்ந்து அவரை வந்து அழிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சியில இருந்து அவர் தப்பிக்கிறதுக்கு எல்லா படையுமே வெட்டி சாச்சு வீரப்பூர்ல ஆரம்பிச்சு இங்க முடிக்கிறார். இது வரைக்கும் படையெல்லாம் வெட்டி சாச்சதுல உடைய ரத்தம் தான் இது. இந்த ரத்தத்தை ஈ எறும்பு கூட சாப்பிடக்கூடாது, தொடக்கூடாதுங்கிறத கள்ள சமய வச்சு மாயவர் மாத்திட்டதாக வரலாறு.
அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்ம இன்று கொங்கு நாட்டின் மிக நீண்ட நெடிய வரலாறான அன்னமார் சாமின்னு அழைக்கக்கூடிய பொன்னர் சங்கர் அவர்களின் வரலாறு மற்றும் அவர்கள் குறித்த இடங்களைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் கொங்கு நாடு என்பது தனித்துவமான கலாச்சாரம், உணவு வகைகள் மற்றும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் சமூகத்திற்காக அறியப்படுகிறது. சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு காவிரி கரையின் ஒட்டிய பகுதிகளை உள்ளடக்கிய நாடுதான் கொங்கு நாடு. அதாவது இன்றைய கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் நீலகிரி, திருச்சி மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளை உள்ளடக்கிய பகுதியாக முக்கிய சமூகமாக கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் அதன் வரலாறு மற்றும் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்தது. இந்த வரலாற்றின் முக்கிய இடம் மாயனூர் மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோயிலிலிருந்து தொடங்குகிறது. மூவேந்தர்களால் வழிபடப்பட்டும் பொன்னர் சங்கர் அண்ணன்மார்களின் வழிபாட்டு தெய்வமாக விளங்கக்கூடிய திருத்தலம் கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டத்தில் கரூரிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் மாயனூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. 2000 ஆண்டுகள் பழமையான இக்கோவில் இப்பகுதி மக்களால் ஊர் தெய்வமாகவும் சில இனத்தவர்களின் குலதெய்வமாகவும் காவிரியின் தென்கரையில் சுமார் 3.5 ஏக்கர் நிலப்பரப்பில் தென்னை, புளி, நாவல், நாகலிங்க மரங்களை சூழ அமைந்துள்ளது. அண்ணன்மார் கதையில் கொங்கு வேளாள கவுண்டர்களில் ஒருவரான கோலாத்த கவுண்டர் மூவேந்தர்களுக்கு இக்கோவிலில் பாகம் பிரித்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இன்றைய தாராபுரம் தான் கொங்கு நாட்டின் பண்டைய தலைநகரமாக கருதப்படுகிறது. அதற்கான சான்றுகள் பண்டைய இலக்கியங்கள் மற்றும் கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. இப்பகுதியில் கடம்ப மரத்தடியில் ஈஸ்வரன் உள்ளார். சோழநாடு கிழக்கு, பாண்டி நாடு தெற்கு, சேரநாடு மேற்கு என மூன்று திசைகளுக்கு நடுவே அமைந்துள்ள இக்கோவில் மூவேந்தர்களுக்குள்ள எல்லையை வகுத்து கொடுத்து கரையை எல்லையாக அமைத்து கொடுத்ததாக சொல்கிறார்கள். நாளடைவில் இக்கரையே மதுக்கரை என அழைக்கப்படுகிறது. கோவிலின் முதன்மை வாயிலில் அம்மன் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாள். கீழ்ப்புற வாசலில் 1000 ஆண்டுகள் பழமையான அரசமரம் உள்ளது. பிற்காலத்தில் மதுரையை ஆண்ட நாயக்கர் வம்சத்து ஆரியராஜா அவரது மனைவி சந்தனத்தம்மாள் சிலைகள் மற்றும் பேச்சியம்மாள் சிலையும் இங்கு உள்ளது. மதுரை வீரன், காத்தவராயன், சந்தனக்கருப்பன் ஆகிய பரிகார காவல் தெய்வங்களும் விநாயகர், கன்னிமார் சுவாமிகளும் உள்ளனர். செல்லாண்டியம்மன் கோவிலில் தெய்வங்களை வழிபட்ட பின் இங்கிருந்து நமது பயணம் சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீரப்பூருக்கு செல்கிறது. இந்த வீரப்பூர் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டத்தில் உள்ள ஒரு சிற்றூர். திருச்சியிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளது. இந்த ஊர்தான் வரலாற்று சிறப்புமிக்க பொன்னர் சங்கர் அருக்காணித்தங்காள் நிகழ்வுகளுடன் தொடர்புடையது. அண்ணன்மார் சுவாமிகளின் ஆலயங்களில் மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது வீரப்பூர் திருத்தலம். இங்கு நடக்கும் திருவிழாவை ஒட்டியே அண்ணன்மார்களின் மற்றைய திருத்தலங்களில் விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. ஆண்டுதோறும் மாசி மாதம் சதய நட்சத்திரத்தில் கொடியேற்றி வைக்கப்படும் திருவிழா 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். கொங்கு நாட்டிலும் அதனோடு இணைந்த திருச்சி போன்ற மாவட்டங்களிலும் அண்ணன்மாரை தெய்வமாக வழிபடப்பட்டு வருகின்ற மக்கள் இவ்வழிபாட்டுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தருகின்றனர். அதற்கு காரணம் பொன்னர் சங்கர் உடன்பிறப்புகளின் வரலாறும் அவ்வரலாற்றோடு இணைந்த மக்களின் மரபு வழி தொடர்பும் தான் காரணமாக அமைகிறது. அண்ணன்மார் தொடர்புடைய முக்கிய கோயில்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோவில் நம்ம ஏற்கனவே போனது, வளநாடு, நெல்லிப்பட்டி நெல்லியம்மன், வெள்ளாய் குளத்தூர், படுகளம், கூவனாம்பள்ளம், வெண்முடி, வீரப்பூர், அணியாப்பூர், ஸ்ரீ பொன்னர் சங்கர் நல்லதங்காள் திருக்கோயில், நத்தம் தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம் போன்ற ஊர்களில் அண்ணன்மார் தொடர்புடைய முக்கிய கோயில்கள் உள்ளது. செம்பகுல ஆசாரி தலையில் காலை வைத்திருக்கும் நிலையில் பொன்னருக்கும், யானை சங்கிலியால் கட்டப்பட்டுள்ள நிலையில் சங்கருக்கும், அருமைத்தங்கால் அருக்காணிக்கும், அத்தை பிள்ளைகளான அத்தான் பெருமாள், செய்யப்பெருமாள், ஐயன் பெருமாளுக்கும், கன்னிமார் மற்றும் பெரிய காண்டியம்மனுக்கும் அழகிய தெய்வ சிலைகள் உள்ளன. பொன்னர் சங்கர் சிலைக்கு பின்னால் பாத்தீங்கன்னா கருப்பண்ணசாமி கோயில் உள்ளது. ஆடி மாதம் அமாவாசையின் போது கருப்பண்ணசாமி கோவிலில் உள்ளூர் திருவிழா நடைபெறும். இத்திருவிழாவினை வீரப்பூரை சுற்றியுள்ள 18 கிராமங்களை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு கோழி, கிடா மற்றும் பன்றியும் காவு கொடுக்கின்றனர். பன்றியை கருப்பண்ணசாமிக்கும் கோழி மற்றும் கிடாவினை மகாமுனிக்கும் பலியிடுகின்றனர். இந்த வீரப்பூரில் பெரிய காண்டியம்மனுக்கென்று தனி கோயில் உள்ளது. இக்கோவிலில் வன்னி மரமும் வில்வ மரமும் உள்ளன. இங்கு திருமணங்கள் அதிகம் நடைபெறும்.
அம்மனே கன்னி என்பதால் திருமணம் நடத்தும் பொருட்டு கோவிலின் பின்புறம் உள்ள ஒரு வேல் வைத்து அதை முருகன் கோவிலாக பாவித்து வணங்கி வருகிறார்கள். வீரமலை திருவிழாவின் போது இரவு முழுவதும் கூத்துகள், நாடகங்கள் என பல நிகழ்ச்சிகளுடன் வேடபுரி திருவிழாவும் நடைபெறும். கோவிலில் திருப்பணிகள் நடந்து வருவதால் முழுமையாக நமது இந்த காணொலியில் இதையெல்லாம் காட்சிப்படுத்த முடியவில்லை. இந்த வீரப்பூர் சன்னிதானத்தில் குறிப்பாக முதன்முறை செல்பவர்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாமுனியின் முன்பாக செல்லும் போது நம் அனுமதியின்றியே நம் தலையில் துண்டை கட்டிவிட்டு அங்குள்ள பூசாரி என்ற போரில் இருப்பவர்கள் அன்னதானம் கொடுக்க போகிறோம், பெரிய அண்ணனுக்கு 500, சின்ன அண்ணனுக்கு 500 என்று அவர்களே உரக்க சொல்லி நம்மிடமிருந்து பணம் பறிக்கிறார்கள். அவர்கள் கூறுவதை நம்மையும் சத்தமாக சொல்ல வைப்பதால் சாமிக்கு சொன்ன பணத்தை கொடுக்காமல் போகிறோமோ என்ற குற்றுணர்வை தூண்டிவிட்டு பணத்தை பிடுங்குகிறார்கள். இது மிகவும் கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக உள்ளது. இதை அங்குள்ள மக்களே நம்மிடம் கூறினார்கள். அதேபோல் ஒவ்வொரு சிலைக்கும் தனித்தனியாக பணம் கட்ட சொல்லி சொல்கிறார்கள். இதனால் வெளியூரிலிருந்து வருபவர்களுக்கு இந்த கோவிலில் மிகுந்த சங்கடத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது. இப்போது நாம் வீரப்பூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீரமலை பகுதியில் பெரிய காண்டியம்மன் தவம் செய்த தவசு கம்பம் தான் செல்லப்போகிறோம். சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் கற்கள் நிறைந்த வனப்பகுதியில் நடந்துதான் செல்ல வேண்டும். இங்கு வருபவர்கள் தவறாமல் வேண்டிய அளவு குடிநீர் எடுத்து வரவும். வழியில் எங்கும் தண்ணீரும் கிடைக்காது. வறண்ட வனப்பகுதி போல்தான் இருக்கும். முக்கியமாக கோடை காலங்களில் ஏறுவது மிகவும் சிரமத்தை அளிக்கும். நம்ம வந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா மதியமா இருக்கிறனால ஏறுறதுக்கு கண்டிப்பா மிகவும் சிரமமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம தவசு கம்பம் மேலே ஏறி போய் பார்க்கணுங்கிறதுக்காக இப்ப நம்ம பயணத்தை மேற்கொள்கிறோம். பார்வதி தேவியின் அவதாரமான பெரிய காண்டியம்மன் மற்றும் அவருக்கு துணையாக கன்னிமார்கள், மகாமுனி, கருப்புசாமி போன்ற காவல் தெய்வங்கள் தான் இந்த மலை மீது இருக்கிறார்கள். இந்த மலையில இன்னொரு சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தால் பயிற்சி கொடுக்கக்கூடிய இடமாகவும் இருப்பதால் வனத்துக்குள் தவசு கம்பம் செல்லும் வழியை தவிர மற்ற பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்கவும். இங்கிருந்துதான் மலைப்பாதை தொடங்குகிறது. போகும் வழியில் பெரிய காண்டியம்மன் வரலாற்றை சுருக்கமாக காண்போம்.
மக மக கணேசா.
பஞ்சபாண்டவர்கள் துவாபர யுகத்தில் குருட்சேத்திர யுத்தம் புரிந்து தர்மத்தை நிலைநாட்டிய பின்னர் ஸ்வர்க்கம் புகுந்தார்கள். பஞ்சபாண்டவர்கள் கலியுகத்தில் தர்மத்தை மீண்டும் நிலைநாட்ட பிறப்பெடுக்க வேண்டி வந்தது. குன்னுடையான் தாமரை தம்பதிகளுக்கு தர்மர் பொன்னராகவும், அர்ஜுனர் சங்கராகவும், திரௌபதி அருக்காணி நல்ல தங்காலாகவும் வந்து பிறந்தார்கள். பீமன் சோழன் தோட்டியின் மகன் சம்புவனாகவும், நகுலன் மற்றும் சகாதேவன் குன்னுடையனின் ஒன்றுவிட்ட சகோதரர்களின் மகன்களாகவும் பிறந்தார்கள் என்பதுதான் வரலாறு.
கோயிலுக்கிட்ட உட்காந்தா ஒரு அரை மணி நேரம். நீங்கள் கொஞ்சம் நின்று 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 போனால் லேட் ஆகும்.
இந்த பக்கம் கரெக்டாக நடுவுலேயே.
இல்லை இல்லை, எங்கேருந்து போறதுக்கு எத்தனை தூரம் ஆகுங்க?
எங்கே?
இப்போ இங்கிருந்து மேலே இருக்கு.
இங்கேயா? இப்போ என்ன, இப்போ ஒரு 3/4 கிலோமீட்டர் வந்திருக்கிறாங்க.
ஒரு முறை ஐந்து தலை நாகம் ஒன்று தனக்கு பார்வதி மகளாக பிறக்க வேண்டும் என்று கடும் தவம் புரிந்தது. அவர்களின் தவத்திற்கிணங்க பார்வதி அவர்களுக்கு பிறந்தாலும் ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத திருநங்கையாக பிறந்தாள். அவள் தன்னுடைய அந்த நிலையை மாற்றுமாறு சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்ள அவரும் அவளை ஊசி முனையில் நின்று தவம் இருக்குமாறு கூறினார். அந்த இடம்தான் தவசு கம்பம். அதன்பின் பொன்னர் சங்கர் இரண்டு சகோதரர்கள் அந்த இடத்தில் சண்டையில் ஈடுபடுவார்கள் என்றும் அவர்களின் சகோதரியான அருக்காணி தங்காள் மூலியமாக திருநங்கை வடிவத்திலிருந்து விடுதலை பெறுவாள் என்றும் கூறினார். அவளுக்கு துணையாக இருக்க 6 கன்னிகளையும் சிவபெருமான் அனுப்பினார். அவள் செய்த தவம் அந்த இடத்தில் வீரமா முனிவருக்கு இடையூறாக இருந்தது. அதன் பின் அவருக்கு அங்கு தவத்தில் இருப்பது பார்வதி தேவிதான் என்று தெரிந்ததினால் அவரும் அங்கு வந்து அவருக்கு காவலாக நின்றார். ஒரு நீண்ட பயணத்திற்கு பின்னர் ஒரு வழியாக நாம் தவச கம்பத்தை வந்தடைந்து விட்டோம். இங்குள்ள பெரிய காண்டியம்மனை வழிபட்டு விட்டு நமது வரலாற்றை மீண்டும் தொடரலாம்.
மக மக கணேசா.
நீங்க எத்தனை வருஷமா இங்கே பூஜை பண்றீங்க?
நாங்கள் வந்து இந்த சித்திரை ஒன்றுக்கு சைன் பண்ணோம், அந்த சித்திரை வெளியே போயிடுவோம்.
ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஆள் மாறிடுவீங்க.
ஒரு வருஷம். ஆமாம், ஒரு வருஷத்துக்கு நாங்கள் வீரப்பூர்.
எந்த ஊர் நீங்க? வீரப்பூர். இது என்ன தெய்வமா உங்களுடைய குலத்துக்கு மட்டுமா?
குலசாமி வந்து இதுதான். உங்கள் பெரியக்கா வந்து இங்கே தான் சுத்த பூசை வந்து இதுதான். இங்கே வந்து 6 வீட்டு பங்காளி இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு ஆள் பார்க்குங்க இங்கே.
சரி சரிங்க.
அங்கே வந்து பொங்கல் வைப்பாங்க வீரப்பூரில், பெரிய கோயிலுக்குள்ள. அங்கே வச்சு பொங்கல் வச்சு எல்லா கோயிலும் பூசை பண்ணுவாங்க. அவங்க வந்து எங்களுக்கு மாமஞ்சினி. நாங்கள் மணியை தொட மாட்டோம். எங்களுக்கு வந்து சேவண்டி மட்டும்தான்.
சரி சரி சரி.
பொங்கல் வச்சு எல்லா சாமியும் படைப்பாங்க. உங்களை மாதிரி வரவங்க பொங்கல் வச்சுவாங்க வச்சுருவாங்க.
இது எந்த நாள் சிறப்புங்க வருஷத்துல?
இது வந்து மாசி மாதம் தான் நிரப்பும் இங்கே வந்து திருவிழா.
ஒவ்வொரு மாசி மாசமும் திருவிழா வருஷம்.
ஆமாம், மாதம் மாதம் திருவிழா. ஆடி மாதம் நல்லாயிருக்கும். ஆடி மாதம் ஃபுல்லாக கும்பல் வரும்.
நடந்துகிட்டே இருப்பாங்க ஆடி மாதம் ஃபுல்லாக மேலே,
ஆடி மாதம் ஃபுல்லாக நைட்டு போல் வருவாங்க.
நைட்டும் பகலும்.
இந்த தீபம் பற்ற வச்சிருவாங்க,
தீபாவளி சாயந்தரம் 6 மணிக்கு பற்ற வச்சாங்கன்னா ஒரு கீழே தெரியும்.
கீழே தெரியும்
ஒரு 25 கிலோமீட்டரில் சுற்றுலாவும் தெரியும்.
திருவண்ணாமலை தீபம் மாதிரி.
ஆமாம்.
மக மக கணேசா.
பொன்னிவள நாட்டை ஆண்ட பொன்னர் சங்கர் சகோதரர்களுக்கும் தலையூர்காளி என்ற மற்றொரு நாட்டின் மன்னனுக்கும் நடந்த சண்டையில் சங்கர் பெரும்படையுடன் போரிட்டு வென்றாலும் எதிரி படைவீரன் போல் வந்த மாயக்கண்ணனான கிருஷ்ணர் சங்கரை மறைந்திருந்து அம்பெய்தினார். சங்கர் தன் மார்பில் பாய்ந்த அம்பை பிடுங்கி பார்த்தபோது அது மாயவன் அம்பு என்று தெரிந்தது. நெஞ்சிலே காயம்பட்ட சங்கர் சம்பவனிடம் சொல்லி வாளை நட்டு வைத்து அதில் பாய்ந்து உயிர் துறந்தார். பொன்னர் இதை கேள்விப்பட்டு தன் படையுடன் போய் தலையூர்காளியை தேடிக் கொன்றார். பின்னர் படுகளம் சென்று தன் தம்பி சம்புவன், 3 மைத்துனர்கள் மற்றும் படைவீரர்கள் எல்லாம் போரில் மடிந்தது கண்டு மனம் நொந்து போய் தனது மார்பில் தானே அம்பை பாய்ச்சி மாண்டார். அண்ணன்மாரை காணாமல் அருக்காணி நல்லதங்காள் அரண்மனையிலிருந்து படுகளம் நோக்கி புறப்பட்டார். தனது அண்ணன்மார்களை தேடி இந்த காட்டு வழியில் திருக்கரகம் ஏந்தியபடி நடந்து வந்த தங்காளின் கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓட அழுகுரல் கேட்டு தவம் கலைந்து எழுந்த பெரிய காண்டியம்மன் தங்காளை கண்டவுடனே தனது திருநங்கை உருவம் மாறி பெரிய காண்டியம்மன் திரும்ப பெண் உரு பெற்றாள். பெரிய காண்டியம்மனும் கன்னிமார் 7 பேரும் அவளுக்கு துணையாய் இருந்து படுகளத்திற்கு கூட்டிச் சென்று வந்தார்கள். பெரிய காண்டியம்மன் பொன்னர் சங்கருக்கு மீண்டும் உயிர் கொடுத்து புதுப்பிறவி எடுக்க வைத்தாள். படுகளத்தில் மாண்ட அண்ணன்மார்கள் மீண்டும் எழுந்து உயிர் பெற்றனர். ஆனால் மாண்டவர்கள் மீண்டும் உயிர் பெறக்கூடாது, இயற்கைக்கு புறம்பானது என்று எண்ணிய பெரிய காண்டியம்மன் பொன்னர் சங்கர் சகோதரர்கள் அமரத்துவம் அடைவதற்கு பெரிய காண்டியம்மன் தன் சக்தியால் அருள் பாலித்தாள். அவளுடைய தங்கை அருக்காணி நல்ல தங்கத்தை பெரிய காண்டியம்மனும் அவளது பணிப்பெண்களும் இன்றும் பாதுகாக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. நாள் செல்ல செல்ல அண்ணன்மார்கள் 2 பேரையும் கொங்கு மண்ணின் தெய்வங்களாக ஏற்று மக்கள் கும்பிட்டு வருகிறார்கள். பெரிய காண்டியம்மன் சுத்த சைவம் என்பதனால் இப்ப நம்ம வழிபட்ட ஆலயம் தவசு கம்பம் தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. தவசு கம்பத்தில் பூசாரி சொன்ன மாதிரி மாசி மாதங்களில் பெரிய காண்டியம்மனுக்கு திருவிழா நடைபெறும். பொன்னர் மற்றும் சங்கர் சந்ததியினர் அங்கிருந்து ஒரு பிடி மண் எடுத்து போய் பல இடங்களில் ஆலயங்கள் அமைத்துள்ளார்கள்.
மக மக கணேசா.
இப்ப நம்ம சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு நடந்து வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பொன்னர் சங்கர் மற்றும் அவர்களது சகோதரி தங்காள் மற்றும் பார்வதி தேவிக்கு துணையாக நின்ற 6 கன்னிகைகளுக்கும் என அனைவருக்கும் வடக்கு நோக்கி உள்ளபடி இந்த ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்ப நம்ம ஆலயத்தை வந்தடைந்து விட்டோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கருப்பண்ணசாமிக்கு தனி ஆலயம் கட்டப்பட்டு கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல் மகாமுனி மற்றும் வீர ஆகம முனிக்கும் மேல்கூரை இல்லாத ஆலயம் அமைக்கப்பட்டு அவர்களும் கிராம தேவதைகளாக இங்கு வணங்கப்படுகின்றனர்.
மக மக கணேசா.
இங்கிருந்து பார்த்தால் தெரியும் இந்த மலைதான் திருவாட்போக்கின்னு சொல்லக்கூடிய ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் கோவில். இது அப்பர் பாடல் பெற்ற ஒரு தலம். இங்கிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் குளித்தலை மணப்பாறை சாலையில்தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை பற்றிய வரலாறு மற்றும் முழு தொகுப்பு காணொலியில் பதிவிட்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் அதையும் பார்த்து பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
மக மக கணேசா.
இந்த பொன்னர் சங்கரனுடைய வரலாறு சிம்பிளா சொல்றேன். போர் புரிஞ்சது வந்து வீரப்பூர்ல ஆரம்பிச்சு இந்த படுவாளங்கிற இடத்துல ரத்த கட்டியில முடியுது. இந்த இடத்துல இங்க இருந்து போர் முடிச்சுட்டு போய் மாண்ட இடம் தான் அங்கே உள்ள கோயிலுக்குள்ள. இந்த பொன்னர் சங்கர்னா அந்த இடத்துல எப்போ அண்ணன் தம்பி பிரிவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க மேநாட்டு காளிப்படை. அப்போ எதிர்பார்க்கும் போது அப்போ பொன்னர் வந்து சத்தியத்துக்காக போறாரு. செம்பகுல ஆசாரி அழைச்சிட்டு போறாரு. அந்த டயத்துல அவர் பிரியும் போது போர் ஆரம்பிக்குது. அப்ப பன்றிங்கிற ஒரு இதை விட்டு அவர் பாக்குறாங்க, அதை வெட்டி கொன்னுடுறாரு. கொன்ன உடனே அப்போ சங்கருக்கு படைகள் சூழ்ந்து அவரை வந்து அழிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சியில இருந்து அவர் தப்பிக்கிறதுக்கு எல்லா படையுமே வெட்டி சாச்சு வீரப்பூர்ல ஆரம்பிச்சு இங்க முடிக்கிறார். இது வரைக்கும் படையெல்லாம் வெட்டி சாச்சதுல உடைய ரத்தம் தான் இது. இந்த ரத்தத்தை ஈ எறும்பு கூட சாப்பிடக்கூடாது, தொடக்கூடாதுங்கிறத கள்ள சமய வச்சு மாயவர் மாத்திட்டதாக வரலாறு. அதுக்கப்புறம் அவர் அங்க போய் படுகாலம்.
பேரு படுகளம்.
படுகாலம்னு சொன்னா சண்டைன்னு அர்த்தம். தகராறு பண்ணிக்கிறது தான் படுகாலம். போர் ஆரம்பிச்ச இடம் அது. இது வந்து இங்க வந்து படுகாலங்கிறது மாண்ட இடம். இது ரத்த கட்டிங்கிறது ரத்தம் சிந்தின இடம். இது மேல போய் அவர் அங்க வந்து போகும்போது மாயவர் ஆயுசு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் அந்த கணக்குப்படி நம்ம வந்து நம்மளும் அந்த பழியை ஏத்துக்க கூடாதுன்னு மறைஞ்சிருந்து அம்பு போடுறாரு. மறைஞ்சிருந்து அம்பு போடும்போது அந்த அம்பை பிடிச்சி பாக்குறாரு. வயசு 16, வாலிபம் 90. அவர் வயசு முடிஞ்சிருச்சு, இனிமேட்டு நம்ம கிட்ட அவர்கிட்ட கேட்கறதுல புண்ணியம் இல்லைன்னு அவரே குத்திக்கிட்டு இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் பொன்னர் வந்து பார்த்துட்டு, தம்பி இல்லாத உலகத்துல நம்ம வாழ்ந்து புண்ணியம் இல்லை, எல்லாத்தையும் சமாளிச்சவன் தம்பி, தம்பியோட சங்கரோட சேர்ந்து நம்ம வாழ்ந்தோம். இப்ப தம்பி இல்லாத சங்கர் இல்லாத உலகத்துல நம்ம வாழ்றது வேட்டுன்னு குத்திக்கிட்டு அவர் இறக்குறாரு. அதுக்கப்புறம் தங்கா வந்து அண்ணனை தேடி வருது. தேடி வரும்போது அங்க தவம் இருக்குது. பெரியக்கா தவசு இருக்கும்போது பெரியக்கா வந்து தங்கா வந்து அழுகும்போது தொண்டையெல்லாம் வறட்சி எடுத்த உடனே அந்த தண்ணி வறட்சி எடுத்த உடனே அப்ப வந்து வறட்சி எடுக்கிறது தெரிஞ்சு அந்த அம்பு போட்டதா மாயவர் அம்பு போட்டு அந்த தண்ணி மலையில பொத்துக்கிட்டு அடிக்கும் போது அதை அள்ளி குடிச்சிட்டு அது வந்து ஒரே சவுண்டா கத்துது. கத்துன உடனே தவம் குலைஞ்சிருது. பெரியக்கா மேல தவம் இருக்கிறது, யார் சவுண்டு கேட்க கூடாதுன்னு அங்கே போயிருக்கு. இது சவுண்டு கேட்ட உடனே கருப்பணசாமியும் மகாமணியும் போய் அதை பார்த்துட்டு வாங்க, ஏன்னா அவங்க தான் காவலுக்கு இருக்காங்க, யாரும் வந்துடக்கூடாது கிட்டன்னு. அப்படி போய் சொல்லும் போது எங்களால கிட்ட நெருங்க முடியல, நெருப்பா எரியுது, உருவம் பெண்ணுதான், ஆனா எங்களால வந்து கிட்ட போய் பார்க்க முடியல, பேச முடியலன்னு. என்ன உங்களால உலகத்துல பெரிய ஒரு சக்தி படைச்ச நீங்களே வந்து இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பெரிய தவத்தை விட்டு இறங்கி வந்து அந்த இடத்துல ஏமா இப்படி என் தவத்தை கெடுத்த அப்படின்னு சொல்லும் போது எங்க அண்ணனை நான் தேடி வந்தேன். யாரு உங்க அண்ணன்? பொன்னர் சங்கர்னு சொல்லுது. பொன்னர் சங்கர் மாண்டுட்டாங்க. மாண்டுட்டாங்கன்னு ஒரே அழுகி அழுதுட்டு எங்க அண்ணனோட பேசணும்னு அது சொல்லுது. பேச முடியாதுமா, இறந்தவங்க எப்படி பேசுவாங்க, பேசியே ஆகணும்னு இது ஒரு தீர்மானம் பண்ணுது. பண்ணும்போது அந்த பெரியக்கா ஒரு குடத்தை உருவாக்கி கொடுத்து அந்த கோணம்பரம் அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி இங்க வந்து அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு அவங்கள தெளியுமான்னு சொல்லுது. தெளிக்கும் போது உயிர் உண்டாயிடுறாரு. உயிர் உண்டாகி பேசுறாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் நாங்க தெய்வலோகம் போறோம்னு சொல்றாங்க. அப்ப நீங்க போகக்கூடாது, எங்களோட இருக்கணும். அப்படி இருக்க முடியாது. மாண்டவங்க பொழைச்சா மாநிலம் பொறுக்காது, செத்தவங்க பொழைச்சா சீமா பொறுக்காது. நாங்க போற இடத்துக்கு போறோம்ட்டு போறாங்க. அப்ப நீங்க போகும்போது நாங்களும் வர்றோம்ட்டு இவங்களும் போறாங்க. மேலோகம் போகும்போது நீங்க பூலோகத்துலதான் இருக்கணும், மேலோகத்துக்கு உங்களுக்கு வேலை கிடையாது. நீங்க பூலோகத்துல இருந்து மக்க மனுஷனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு வர்ற குறைகளை தீர்த்து கொடுத்து நீ வாழணும், வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி கீழே அனுப்பிச்சிடுறாங்க. வந்து அவங்களுடைய ஆத்மா இங்கேயே இருக்கு. அதை நம்பிதான் இப்ப மக்கள்லாம் வர்றாங்க, சாமி கும்பிடுறாங்க. கும்பிட்டோன்னே அவங்க குறைகள்லாம் தீர்த்து கொடுக்குறாங்க. நன்றி, நன்றி ஐயா.
ரத்தக்கட்டி.
இதான் நகத்தோடு இருக்கிற பாருங்க. அப்படி பிடி.
வெட்டுப்பட்டு நகம் விரல்.
நகத்தோடு பிடிச்சாதான் நல்லாயிருக்கும்.
இது அவர் சொன்ன அந்த கதையோட இது எடுத்துக்கங்க.
ம், கையில் பிடி பாரு.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை காண நாம் தாராபுரம், புத்தூர், மூலனூர் பகுதியில் உள்ள மக்களுடன் தான் பயணித்தோம். ஒவ்வொருவரும் காணிக்கையாக ஒரு தொகை அளித்து பேருந்து ஏற்பாடு செய்து அரிசி, பருப்பு, கோழி, ஆடு என கொண்டு வந்து படையலிட்டு மதுக்கரை செல்லாண்டியம்மன் தொடங்கி வீரப்பூர், தவசு கம்பம் வரை சென்று வழிபட்டுவிட்டு கடைசியாக படுகளத்தில் பயணத்தை நிறைவு செய்தோம். வழிநடக நமக்கு பொன்னிவள நாட்டின் வீர வரலாற்றை சொல்லி இந்த காணொளி உருவாவதற்கு பெரிதும் உதவியாக இருந்த அந்த மக்களுக்கு இந்த காணொளி வாயிலாக நன்றியை சமர்ப்பிக்கிறோம். கொங்கு பகுதி உட்பட மற்ற பகுதிகளில் வசிக்கும் ஆர்வம் உள்ளவர்கள் இந்த இடங்களை சென்று பார்வையிட இந்த காணொளி மிகவும் உதவும் என நம்புகிறோம். இந்த காணொளியை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை தெரிவிக்கவும். இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.
பொன்னரே சங்கர குடும்பத்தார் அனைவருக்கும் நல்லபடியாக விசுவாசத்தின் பூஜை கனியை கொடுத்துலேருந்து ஆனால் குடும்பம் பட்டி பெறான பல்பன போன எள்ளு காமரியா விடாத்தி வீசாம அந்த குடும்பத்தில் போய் எத்தனை கஷ்டமா இருந்தாலும் கஷ்டம் நீ கொடு, துன்பத்தை ஒதுக்கி கொடுக்கணும். அந்த குடும்பத்தில் படிக்கிற குழந்தைக்காமே கல்வியை கற்றுக் கொடுக்கணும். ஆனால் ஒரு சண்டை சொல்வாக்கா இருக்கணும். நான் நினச்சி போகிற காரியத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். ஆனால் ஒரு செய்யற தொழிலுக்கு 1க்கு 100 வருமானத்தை கொடுத்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பக்கத்து நேர்ந்து பாதுகாத்து கொடுக்கணும் மகாமணி.